His ways are unimaginable. ஒரு குக்கிராமத்தில் முகாமிட்டிருந்த மகானை தரிசிக்க ஒரு மிராசுதாரரும் அவரது உதவியாளரும் வந்திருந்தனர். வந்த பக்தர்கள் அனைவரிடமும் அன்பொழுக பேசி அருள் செய்யும் கருணை தெய்வம் காஞ்சி mamuni அன்று வித்தியாசமாக உடன் வந்த உதவியாளரிடம் மட்டுமே கொள்ளை பேச்சு பேசினார். அழைத்து வந்த எஜமானரை ஒரு வார்த்தை கூட விசாரிக்கவில்லை. இது மிராசுதாரருக்கு வருத்தமாக இருந்தது. காரணமும் புரியவில்லை. தன்னிடம் பேசாமல் இருக்கும் அளவிற்கு தான் தவறு செய்ததாகவும் தெரியவில்லை. எனினும் யார் காரணம் கேட்க முடியும்? வருத்தம் வாட்டவே விடைபெற்று சென்றார். முகாமிட்டிருந்த இடத்திலிருந்து ரயில் நிலையம் தள்ளி இருந்ததால் மடத்து வண்டியில் அவர்களை கொண்டு விடும்படி உடனிருந்த தொண்டருக்கு உத்தரவிட்டார் மகா பெரியவா. ரயில் நிலையம் சென்று வழி அனுப்பிவிட்டு வந்த தொண்டரை அழைத்து, வண்டியில் போகும்போது மிராசுதாரர் என்ன பேசினார், தன்னை பற்றி என்ன சொன்னார் என்று கேட்க அவர் ரொம்ப குறைபட்டு கொண்டார் பெரியவா. பெரியவா அவரிடம் பேசாதது அவருக்கு ரொம்ப வருத்தமாய் இருந்ததாம். வழியெல்லாம் பெரியவாளை பற்றியே பேசிக் கொண்டிருந்தார். எப்பொழுதும் தன்னிடம் அன்பாய் பேசும் பெரியவா இன்று பேசாத காரணம் புரியவில்லை என்று அதே சிந்தனையில் இருந்தார் என்று கூறினார் அந்த தொண்டர். உடனே மகா பெரியவா அவர்கள் கூறினார், எல்லாம் முடிஞ்சு போச்சு, போனப்புறம் பேச என்ன இருக்கு சொல்லிவிட்டு நகர்ந்து போய்விட்டார். மறுநாள் மாலை தந்தி வந்தது. அதில் மிராசதாரர் இறைவனடி சேர்ந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதிர்ச்சியடைந்த மடத்து சிப்பந்திகள் மேலும் பிரமிக்கும்படி பெரியவா சொன்னார், நான் அவனுடன் நேத்திக்கு பேசாததன் காரணம் கடைசியா அவனுக்கு என் நினைவாகவே இருக்கட்டும்னு தான். நான் பேசாததாலேயே அவன் என் நினைவாகவே இருந்தான் என்று கூறிய பிறகு தான் அவர்களுக்கு புரிந்தது. எல்லாம் முடிஞ்சு போச்சு, போனப்புறம் பேச என்ன இருக்குன்னு பெரியவா கூறியதன் அர்த்தம். பகவான் கீதையில் கடைசி நேரத்தில் தன் நினைவாகவே இருந்து உயிர் பிரிந்தால் தன்னையே வந்தடைவதாக சொல்கிறார் அல்லவா? அதனால்தான் தன் பக்தன் கடைசியில் தன் நினைவாகவே இருந்து தன்னையே அடைந்து பிறவி பெருங்கடலை தாண்டட்டும் என்று அருள் செய்தார் போலும் நம் கீதாச்சாரியரான பெரியவா. பிறக்கும் போதும் வாழும் போதும் இறக்கும் போதும் எப்பொழுதும் அருள் செய்யும் கருணை கடல் நம் காஞ்சி mamuni அவர்கள். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.